இதே மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமர்கள் ஒவ்வொருத்தர் மேலேயும் அவங்களுடைய சரித்திரம், அவங்க இந்த நாட்டுக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணாங்கன்றதை எடுத்து சொல்றதுக்கு பிரதமர் பிஎம் சங்கிரகாலயா அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது அங்க இருக்கக்கூடிய மியூசியம், அங்க இருக்கக்கூடிய லைப்ரரி, அதை தவிர ஒரு உள்ள கம்ப்ளீட்டா டிஜிட்டைஸ்ட், உங்களுக்கு எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் படும். அவங்க ஒவ்வொருத்தரும் நேருலேருந்து ஆரம்பிச்சு லாஸ்டாக இருந்த ப பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் எல்லாருடைய சரித்திரமும் எடுத்து சொல்லக்கூடிய பிஎம் மியூசியம் ஒன்று கூட ஆரம்பிச்சிருக்கோம். நமாமி அப்படின்னு நேஷ்னல் மேன்ஸ்கிரிப்ட்ஸ், ஓலை, பண ஓலையில் எழுதப்பட்ட வாக்குகள், காப்பர் பிளேட்ஸில் எழுதப்பட்ட சொற்கள், இதை எல்லாத்தையும் கூட டிஜிட்டைஸ் பண்ணுறோம். இந்த ஓலைகள் கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இல்லை எரிஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதை டிஜிட்டல் பண்ணி வைக்கிறோம். அந்த டிஜிட்டலில் கிட்டத்தட்ட மூணு புள்ளி மூணு மூணு லட்சம் பாம்ஸ் ஓலை ஓலைகள் டிஜிட்டைஸ் செய்யப்பட்டிருக்கின்றன. அது எவ்வளவு மொத்தம் பேஜ் வருது? மூணு கோடி பேஜஸ் டிஜிட்டைஸ் ஆகிருக்கக்கூடிய பாம் லீஃப் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம டிஜிட்டைஸ் பண்ணியிருக்கோம். இதை தவிர நம்ம நம்மளுடைய கலாச்சாரம் கம்போடியாலேயோ, வியட்நாம்லேயோ, இந்தோனேஷியாலேயோ, தாய்லாண்ட்லேயோ, லாவோஸ்லேயோ எங்கே நம்ம கலாச்சாரம் போயிருக்குதோ நம்மளுக்கு தெரியும். ராஜராஜேந்திர சோழன் மூலமாக எத்தனை வெளிநாட்டுக்கு போச்சுன்னு. அதெல்லாம் கூட ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு அந்தந்த கவர்மெண்ட்ஸ் நம்மளை தான் கூப்பிடுறாங்க. இதே ஏஎஸ்ஐ தான் கூப்பிடுறாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பர்டீஸ் எங்ககிட்ட இல்லை, நீங்கள் தயவு பண்ணி வந்து எங்களுடைய தொல்பொருள் ஆராய்ச்சியில் உதவுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதனால் உலக அளவில் பெருமையாக இருக்கக்கூடிய ஏஎஸ்ஐ இன்னைக்கு ஆதிச்சநல்லூரில் கூட நம்மளுக்கு பலவிதமான முயற்சி செஞ்சு நல்ல ஒரு மியூசியம் கட்ட இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க நீங்கள் வந்தீங்க.